வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அஸ்வெசும ஜூலை மாத கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஊழியர்களுக்கான வரவு செலவு நிவாரண கொடுப்பனவு நிறைவேறியது விசேட சட்டமூலம். இன்ஸ்டாகிராமில் பெற்றோர் மேற்பார்வை செய்யும் வசதி இலங்கையில் அறிமுகம். இவ்வருடத்தில் இதுவரை 73 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 38 பேர் பலி, 165 பேர் கைது. யானை தாக்கியதில் 4 பிள்ளைகளின் தந்தை பலி மற்றும் ஒருவர் படுகாயம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அஸ்வெசும முதல்கட்ட நிவாரணத்துக்கு தகுதி பெற்ற பயனாளிகள் ஜூலை மாதத்துக்கான உதவித்தொகை நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் சபை இன்று அறிவித்துள்ளது. இதன்படி அஸ்வெசும முதல்கட்ட பயனாளிகளில் 14,24,548 பயனாளிகள் குடும்பங்களுக்கு 11,296 மில்லியன் ரூபாய் உதவித்தொகையாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பயனாளிகள் ஜூலை 24 முதல் அவர்களின் வங்கிக் கணக்குகளிலிருந்து உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. ஊழியர்களுக்கான வரவு செலவு நிவாரண கொடுப்பனவு திருத்த சட்டமூலத்தின் மூன்றாவது வாசிப்பு நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலமானது நேற்று நாடாளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். அதற்கு ஆதரவாக 181 வாக்குகள் பதிவான அதே நேரம் எதிராக எந்த வாக்குகளும் பதிவாகவில்லை. அதன்படி ஊழியர்களுக்கான வரவு செலவு நிவாரண கொடுப்பனவு திருத்த சட்டமூலம் 181 வாக்குகள் பெரும்பான்மையுடன் திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதேவேளை அடுத்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் தனியார் ஊழியர்களின் சம்பளம் 30,000 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என தொழில் அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். தனியார் துறை ஊழியர்களின் ஆக குறைந்த அடிப்படை சம்பளமாக இருந்த 17,500 ரூபாவை கடந்த ஏப்ரல் மாதம் முதல் 27,000 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்ஸ்டாகிராமில் பெற்றோர் மேற்பார்வை செய்யும் வசதி இலங்கையில் உத்தியோகபூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். 13 முதல் 16 வயதுடைய பிள்ளைகளின் ஆன்லைன் செயற்பாடுகளை கண்காணிக்கவும் வழிகாட்டவும் பெற்றோருக்கு உதவும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன மேலும் தெரிவிக்கையில், இளைஞர் பாதுகாப்பு, தரவு பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறை சீராக்கம் போன்ற முக்கியமான விடயங்களில் கவனம் செலுத்தி மெட்டா தொழில்நுட்ப நிறுவனத்துடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டது. இதன் விளைவாக எமது இளைஞர்களுக்கு பாதுகாப்பான டிஜிட்டல் சூழலை உருவாக்குவதற்கான ஒரு முக்கிய படியாக இன்ஸ்டாகிராம் பெற்றோர் மேற்பார்வை வசதி அறிமுகமாகியுள்ளது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் சமூக ஊடக பயன்பாட்டை பொறுப்புடன் மேற்பார்வையிடவும் வழிநடத்தவும் இந்த புதிய விடயம் உதவியாக இருக்கும். இலங்கையில் வரவிருக்கும் தரவு பாதுகாப்பு கட்டமைப்புக்கு மெட்டா நிறுவனம் ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவித்துள்ளதோடு பயனர் பாதுகாப்பு மற்றும் இணக்கத்துக்கான நிறுவனத்தின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்தியுள்ளது. இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 73 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் போது 38 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 43 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை 24 துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு உதவி செய்த குற்றத்துக்காக 150 பேரும் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய குற்றத்துக்காக 15 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுமேதங்கபுர எனும் பகுதியில் வைத்து யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். இச்சம்பவம் செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் மல்லிகை தீவைச் சேர்ந்த 47 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் நாராயணபுரத்தைச் சேர்ந்த 46 வயதுடைய ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். சேரனுவர பிரிவில் உள்ள மாங்குளம் என்ற பகுதியில் மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த தங்களுடைய வீட்டுக்கு திரும்புகையிலே யானை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் சேருவில வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் படுகாயமடைந்தவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மூதூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை சேருநுவர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.